அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகநிலையில் ஏற்படக்கூடிய அடுத்தடுத்த மாற்றத்தின் காரணமாக ரிஷப ராசிக்கிற பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். யார் தடுத்தாலும் ஒரு சில விஷயங்கள் தங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகிறது அப்படிங்கிறது உறுதியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த கிரகங்களினுடைய சாதகமான நிலையானது தங்களுடைய வாழ்க்கையில கோடி கோடியாக பணத்தை கொட்ட போகக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். பிற கிரகங்களினுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை இவற்றின் அடிப்படையாக கொண்டு மேலும் என்னென்ன பலன்கள், என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன விஷயங்கள்ல ஏற்பட போகிறது, என்ன மாதிரியான சாதகமற்ற விளைவுகள் என்ன விஷயங்கள்ல ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பத்தி நம்மளோட தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பானது அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குங்க. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா முயற்சி ஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறதுனால எடுக்கக்கூடிய முயற்சிகள் யாவுமே வெற்றியாகும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கப்படுவீங்க. அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயர ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கப்பெறலாம். அதே மாதிரி குருவினுடைய பார்வை ஜீவனஸ்தானத்திற்கு கிடைக்கிறதுனால வேலையில் இருந்த நெருக்கடி விலகுங்க. வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்களும் வந்து சேரலாம். வியாபாரம், தொழில் முன்னேற்றம் அடையும். தேவைக்கு ஏற்ற வருமானங்கள் வந்து சேரும். சுகஸ்தானத்துல செவ்வாய் கேது சஞ்சரிக்கிறதுனால செயல்களில் கவனமும் நிதானமும் தேவைங்க. செவ்வாய் ஐந்திற்கு வருவதால பூர்வீக சொத்துல பிரச்சனை ஏற்படலாம். பிள்ளைகளால சங்கடங்களுக்கு ஆளாகவும் செய்யலாம். அதே போல இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் அனுகூலங்களையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது புதிதாக வியாபாரம் தொடங்க நினைக்கிறவங்க அதற்கு உண்டான முயற்சிகளில் வந்து கொஞ்சம் சிரமப்பட்டே தொடங்க ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் அது தங்களுக்கு அனுகூலமாகவே முடியுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் செலவுகள் அதிகரிக்கிறதுனால சற்று சிரமப்பட்டு சமாளிக்க வேண்டிய சூழலும் உருவாகலாம். இருந்தாலும் சில நேரங்களில் எதுலேயுமே பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க.
வருமானம் திருப்திகரமாகவே இருக்கும். உடல் நலத்துல சற்று கவனத்தை செலுத்த பாருங்க. முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது நன்கு ஆலோசித்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் அப்படிங்கிறது இருக்காது அப்படின்னாலும் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடையை புதிய இடத்திற்கு மாற்ற நினைக்கிறவங்க அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மனதில் அவ்வப்போது லேசான சோர்வு ஏற்படும். அலுவலகம் செல்லும் பெண்கள் சில சலுகைகளை பெறவும் வாய்ப்புகள் இருக்க பெறுகிறதுங்க. வேலைக்கு செல்றவங்க அலுவலகத்துல உற்சாகமான சூழ்நிலையை காண்பாங்க. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா ஊதிய உயர்வு கிடைப்பதற்கு சாத்தியம் இருக்கு. வியாபாரத்துல முக்கிய முடிவுகள் எதையும் தற்போதைக்கு எடுக்க வேண்டாம். அவசிய முடிவு எடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டா தகுந்தவர்களிடம் ஆலோசனை கேட்டு செய்ய பாருங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சந்தோஷமும் நிம்மதியும் தரும். அதே போல வேலைக்கு செல்பவர்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாகவே இருக்கப்பெறலாம். பொருளாதார நிலை நல்லபடியே இருக்கும். வீண் செலவுகள் எதுவும் ஏற்படாது. கணவன் மனைவி இருவரும் ஒருவரையொருவர் அனுசரித்து செல்வது நல்லது. சிலருக்கு வெளியூர் பயணங்களால உடல் அசதியும் சோர்வும் உண்டாகலாம். கருத்து வேறுபாட்டின் காரணமாக பிரிந்திருந்த உறவினர்கள் தங்களை புரிந்து கொண்டு மீண்டும் வந்து பேசுவாங்க. அலுவலகத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். சகப்பணியாளர்கள் தங்களுக்கு அனுசரணையாகவே நடந்தும் கொள்வாங்க. ஒரு சிலருக்கு அவர்கள் விரும்பியபடி இடம் மாறுதல்களும் கிடைக்கப்பெறுவீங்க. வியாபாரத்தின் காரணமாக சிலர் தொலைதூர பயணங்களை மேற்கொள்ளவும் நேரிடலாம். பணியாளர்கள் நல்ல முறையில் ஒத்துழைப்பு தருவாங்க. சக வியாபாரிகளிடையே இணக்கமான சூழ்நிலை உண்டாக பெறுவீங்க. அதே சமயம் கூட்டு தொழில் செய்து வரவங்க இனி தனித்தொழில் செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. எதிர்பார்க்காத இடத்துல இருந்து கட்டாயமாக நல்ல செய்திகள் வந்து சேரலாம். பூமி தொடர்பான விஷயங்கள் வாங்குறது விற்கிறது போன்ற சிக்கல்கள் தீருங்க. பதற்றங்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முன்னேற்றமான காலகட்டமாகவே இருக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் இதுவரை இழுபறியான நிலைமைகளை சந்தித்து வந்திருப்பீங்க. அந்த நிலைமைகள் அனைத்துமே படிப்படியாக குறையுங்க. பதவி உயர்வுல இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்குங்க. உள்ளூர், வெளியூர், கடல் கடந்த பயணங்களை செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. கடல் சார்ந்த கடல் கடந்த பயணங்களுக்கு தேதியை சரியா பார்த்து திட்டமிடுவது ரொம்ப நல்லதுங்க. திடீர் பணவரவு அதிகரிக்கலாம். நல்ல முன்னேற்றம், குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும். பெரிய அளவிலான முன்னேற்றத்தை காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்துல இருந்து வந்த தடைகள், சிக்கல்கள் அனைத்துமே நீங்குங்க.
எதிர்பார்க்காத இடத்துல இருந்து முதலீடுகள் அபரிவிதமாகவே வரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுக்காரர்கள் சொல்வதை காதுல போட்டு கொள்ளாம இருக்கிறது நல்லது. உறவு முறையில மேன்மை அடைவீங்க. அதே மாதிரி பழைய விஷயங்களை பற்றி பேசாம அந்த இடத்தை விட்டு நகர்வது நல்லதுங்க. வாகன அமைப்புல அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தும். புதிய வாகனம் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. பழைய வாகனங்களை மாத்துவீங்க. பிள்ளைகள் விஷயத்துல கோபத்தை தவிர்த்து கொள்ளுங்க. மனபாரங்கள், குழப்பங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. தங்களுடைய வார்த்தைக்கு குடும்பத்திலையும் வெளியிடத்திலையும் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தொற்று நோய்கள் தொடர்பான பிரச்சனைகள்ல மிகுந்த கவனமா இருக்கணும். நீர்நிலைகள் குளிக்கும் போது எச்சரிக்கையுடன் இருக்க பாருங்க. தொலை தூரத்துல இருந்து வரக்கூடிய செய்திகள் வந்து தங்களுக்கு நற்செய்தியாகவே வந்து சேருங்க. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையை ஏற்படுத்தும். விடுபட்ட நீத்தார் கடனை செய்து முடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகள்ல வந்து அனுகூலங்கள் உருவாகவும் தங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நினைச்சது நினைச்சபடி நடப்பதற்கு உண்டான வாய்ப்பும் வந்து அதிகமாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு ஏற்றாற் போல தங்களுடைய வாழ்வாதாரமும் அமையவும் வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல வந்து கூடுதலாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாக வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறதுங்க. இந்த நேரத்துல தங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன தடுமாற்றங்களையும் நீங்க தைரியமா முறியடித்து விடுவீர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு ஏற்றவாறு தங்களுடைய வாழ்வாதாரமும் உங்களிடத்துல தனித்துவமான தன்னம்பிக்கையும் தைரியமும் வந்து பிறப்பதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது. எல்லா விஷயத்திலையுமே நீங்க கொஞ்சம் துணிச்சலாகவே இருப்பீங்க. யாருக்குமே அஞ்ச மாட்டீங்க. பயந்த காலம் எல்லாமே ஓடி போய்விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். தலை குனிந்த காலம் எல்லாம் நகர்ந்து விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மாற்றத்தையும் மிகப்பெரிய அளவுல யோகமான பலன்களையும் வந்து கொண்டு வரப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். பொருளாதார வளமை மேன்மையாகவே இருக்கும். பொருளாதாரத்துல நல்ல நல்ல மாற்றங்களை நீங்க எதிர்கொள்வீங்க. பொருளாதாரத்துல பார்த்தோம் அப்படின்னா அபரிவிதமான மாற்றங்கள் இருக்க பெறுகிறதுங்க. வேலை பளு காரணமா நேரம் தவறி உண்ண வேண்டி இருக்கலாம். வயிறு தொடர்பான கோளாறுகள் ஏற்பட்டு நீங்கும். கை கால் வலி, உடல் சோர்வு உண்டாகலாம். அக்கம் பக்கத்தினரிடம் சில்லறை சண்டைகள் ஏற்பட்டு சரியாகும். கௌரவம் பாதிக்கும்படியான சூழ்நிலைகள் உருவாகலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில் வியாபாரத்துல பார்ட்னர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. புதிய வாடிக்கையாளர்கள் தங்களுக்கு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு.
வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பாங்க.
உத்தியோகத்துல சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. எதிர்பாராத உதவி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போகிறது நல்லது. அரசு விவகாரங்கள்ல அலட்சியம் வேண்டாம். யாரையும் பகைத்து கொள்ளாதீங்க. வியாபாரத்துல வேலையாட்களால பிரச்சனை வரத்தான் செய்யும். உத்தியோகத்துல சக ஊழியர்களிடம் விவாதம் வேண்டாம். எதுலையுமே கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி சமயோஜிதமாகவும் சாதுரியமாகவும் பேசி காரியத்தை சாதிப்பீங்க. சொத்து வாங்குறது விற்கிறது லாபகரமாகவே இருக்கும். பயணங்கள் சிறப்பாகவே இருக்கும். வியாபாரத்துல பற்று வரவு உயரலாம். உத்தியோகத்துல தங்களினுடைய ஆலோசனை ஏற்கப்படும். நிறைவான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் சவால்கள் விவாதங்கள்ல வெற்றி பெறுவீங்க. சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவாங்க. வெளிவட்டாரத்துல புது அனுபவம் உண்டாக பெறுவீங்க. வியாபாரத்துல புது யுத்திகளை கையாளுவீங்க. உத்தியோகத்துல தங்களின் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். அனுபவ அறிவால